ஆனா அந்த அந்த தேவைக்கு என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். உட்காந்து ஒரு வேலை செய்யணும்னு நம்ம உட்காந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா அக்கௌண்ட்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு பிரிண்டர் நெகோசியேஷன் ஆகட்டும், இல்ல டிசைனிங் இதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கரெக்டா வாலண்டியர்ஸ் வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய டீமா நல்லா பண்ண முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இது வந்து இடம், நம்ம இடம் வந்து ஃபர்ஸ்ட் வாங்கின புதுசுல அப்ப அங்க போய் கோழியோட கோழி 7-8 கோழி வாத்தோட ஒரே ஒரு சின்ன கண்டெய்னர்ல பையனை அப்ப வந்து 10th 9th 10th so செங்கல்பட்டுல போட்டுட்டு அங்க இருந்தோம். இருந்தா ஒரே ஒரு அந்த சின்ன 20 by 10 இதுல கிட்டத்தட்ட 2 years இருந்து அந்த இடத்துல கரண்ட் தண்ணி எல்லாமே வர வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு இது. அதுக்கப்புறம் எல்லாரோட ஒத்துழைப்புல அங்க வந்து மத்த விஷயங்கள் நல்லா நடந்து அடுத்து வந்து செடியெல்லாம் வாங்கி வைக்க ஆரம்பிச்சு. எங்க அம்மா முதல்ல சொன்னாங்க, நீ அங்க வந்து முதல்ல ஒரு பச்சை கொண்டு வாங்க, ஏன்னா வயல் மாதிரி இருந்ததுனால அந்த இடத்துல மரமே இல்லை, நீ நிறைய மரம் வச்சு நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மரம் இங்க கோயம்புத்தூர் வரும்போது வாங்கிட்டு போவேன். அப்புறம் செங்கல்பட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து மரம் வச்சு அங்க சென்டர்ல இருக்கிற எல்லா மரமும் சின்ன சின்னதா வச்சு எல்லாம் வளர்த்த ஆரம்பிச்சோம். இப்போ சென்டர்ல உங்க எல்லாரோட இதுல நம்ம சென்டர்ல அப்படி காலியா இருந்த இடம் நல்லபடியா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பசங்களுமே, எனக்கு பெரிய பையன் வேலைக்கு போறான், சின்ன பையன் என்னோட நான் உள்ள வந்தது. ஸோ ஸ்மூத்தா ஃபர்ஸ்ட் இதுல இருந்து என்னென்னலாம் ஹெல்ப் வேணுமோ எல்லாம் கிடைச்சது. நிறைய டெஸ்டிமோனியல், நான் என் டெஸ்டிமோனியல் சொல்லணும்னா பெரிய புக்கே போடணும், ஒரு மணி நேரம்லாம் எனக்கு பத்தாது. நிறைய ஹீலிங் நடந்திருக்கு. எதை சொல்றது எதை விடுறதுன்னு தெரியல. பர்சனலா எக்கச்சக்கமான ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் சொன்னவங்களும் எல்லாருமே என்ன வார்டு அஃபர்மேஷன் கொடுத்து mostly 99% result. So PVH is my life now. <laughs> நான் PVHோட ஐக்கியம் ஆயாச்சு. ஸோ நன்றி, இந்த தடவை என்னோட அனுபவத்தை பகிர்ந்துக்க எல்லாரும் கேட்டதுக்கு நன்றி.
சரி, நீங்க இவங்களுக்கு இப்ப இருக்கிற டீச்சர்ஸ் இருக்காங்க, வாலண்டியர்ஸ் இருக்காங்க, நியூ பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லுங்க.
என்ன சொல்றதுன்னா கத்துக்கோங்க. ஏன்னா நான் பாக்குறேன் நிறைய பேர் லேர்ன் பண்ண மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஒர்க் ஷாப்ல இருந்து நான் லேர்ன் பண்ணிட்டே இருக்கேன். அது ஒண்ணுதான் பெரிய பிளஸ். இங்க நான் பாக்குறேன் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு வருவாங்க. நான் சொல்றேன், சாரோட வீடியோ பாத்தீங்களா, சாரோட கிளாஸ் என்ன, நான் வரும்போது வீடியோ எல்லாம் இல்ல. சோ நான் டிராவல் பண்ணி பண்ணி போய் பார்க்க வேண்டியிருந்தது. ஆனா உங்களுக்கு எல்லாம் நிறைய வீடியோ இருக்கு, நிறைய டீச்சர்ஸ் இருக்காங்க. நீங்க வந்து சொல்யூஷன் சொல்யூஷன் தேடாம உங்க ஹோம் ஒர்க் நீங்க பண்ணுங்க. நான் அதுதான் சொல்வேன். எவ்வளவு ஒர்க் ஷாப் பார்க்க முடியுமோ அவ்வளவு ஒர்க் ஷாப் பாருங்க, திரும்ப திரும்ப பாருங்க. பானு மேடம் வந்து அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒர்க் ஷாப் ரெக்கார்ட் பண்ணது கொடுத்தப்போ 2 ஒர்க் ஷாப்பையும் அவங்க இன்னும் ட்ரெஷரா வச்சிருக்காங்க. அதை இன்னமும் பாப்பாங்கன்னு சொல்லுவாங்க, இன்னமும் அதுல இருந்து பாடம் கிடைச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எப்ப தயாரா இருக்கோமோ அப்பதான் பாடம் வந்து நமக்கு மண்டையில ஏறும். அதனால நான் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, நான் வந்து பேசிக் ஒர்க் ஷாப் பார்த்துட்டேன், நான் வந்து எமோஷனல் ஃப்ரீடம் பார்த்துட்டேன், நான் வந்து ஆர்ட் ஆஃப் டைங் பார்த்துட்டேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னமும் சாரோட பேசிக் ஒர்க் ஷாப் நடந்தா நான் ஃபர்ஸ்ட் டே எப்படி போய் ஆர்வமா பார்த்தனோ அதே மாதிரி உட்காந்து பார்ப்பேன். அதுல எனக்கு 2 விஷயம் நான் கத்துக்குவேன். சோ அதனால நீங்க வந்து லேர்ன் பண்ணுங்க. எல்லாருமே வந்து நிறைய டைம் லேர்னிங்க்கு எடுத்துக்கோங்க. சாருடைய வீடியோஸ் எப்படி சென்ஸ் பண்றாரு, என்ன மாதிரி கேள்வி கேட்கிறாரு, என்ன மாதிரி பதில் வருது, அதுக்கப்புறம் ஒன்னே ஒண்ணு தயாராகுங்க. நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ அவ்வளவு வரும். சோ நீங்க வந்து ஒரு அட்லீஸ்ட் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு, உங்க சொந்தக்காரங்களுக்கு ஒரு சொல்லி கொடுக்க ஆரம்பிங்க. எதுவும் நினைக்காதீங்க, அவங்க ஃபாலோ பண்ணணும், அவங்க நம்பணும், ஒண்ணும் வேண்டாம். ஜஸ்ட் சொல்லுங்க, ஹீல் பண்ணி விடுங்க, அப்புறம் அவங்க ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. சோ இப்போ விஜயா பண்றாங்கன்னா உங்களால ஏன் பண்ண முடியாது? சோ சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு நாம் பண்றது, நம்ம ஃப்ரீ ஆயிட்டு தான் பண்ணணும்னா நம்ம என்னைக்குமே ஃப்ரீ ஆக மாட்டோம். இப்ப விஜயாக்கு இல்லாத இதுவா கமிட்மெண்ட்ஸா? வீட்டுல வயசானவங்க, மாமியார் இருக்காங்க, அம்மா இருக்காங்க, பொன் குழந்தைங்களுக்கு ஸ்கூலு, இது அது எல்லாத்துக்கும் நடுவுல இதையும் சமூகத்தையும் ஒரு கமிட்மெண்டா எடுத்துட்டு பண்ணும் போது பண்ண ஒண்ணும் இல்ல, வெறும் ஒரு நாள் சண்டே மட்டும் இல்ல, நமக்கு ஃப்ரீயா இருக்கிற நேரம் போன்லயே இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் நீங்க கொடுக்க கொடுக்க மத்தவங்களுக்கு வந்து நீங்க என்ன தெரிஞ்சதோ அதை சொல்றீங்க. அதுக்கப்புறமா உங்ககிட்ட கேட்க வரவங்களுக்காக நீங்க நிறைய தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கப்புறம் கடவுள் உங்களுக்கு தனியா ஒரு ரூட்டை போட்டு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாரு, நீங்க அதை கொடுத்துட்டே இருக்கலாம். சோ சார் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். எப்படி அவர் வந்து ஒரு பிசினஸையும் வச்சுட்டு ஃபேமிலியும் வச்சுட்டு வேர்ல்டு ஓவர் இதையும் பாக்குறாரோ அதே மாதிரி நம்ம எல்லாரும் நினைச்சா முடியும். ஏன்னா நம்ம நிறைய பேர் இன்னும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, தலைவலியில, பீரியட்ஸ்ல, ஒண்ணுமே முடியலையா பிளெஸிங்காவது பண்ணுங்க. அதான் நான் சொல்லுவேன், பிளெஸிங் பண்ணுங்க, ஹீலிங் பண்ணுங்க, டீச்சிங் பண்ணுங்க. ஆனா டீச்சிங் ஒவ்வொரு சோலுமே அந்த பாடத்தை எடுத்துக்கிட்டா மட்டுமே இந்த உலகம் வந்து சமாதானமா, எந்த வார் இல்லாம இது இல்லாம எல்லாமே ஆகும். மழை பெஞ்சு எல்லாம் கரெக்டா ஆகும். சோ அப்போ ஒவ்வொருத்தருக்கும் டீச்சிங் கொண்டு போறதா ரொம்ப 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 முக்கியமான வேலை. அதனால முடிஞ்ச அளவுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் ஒருத்தரோ 2 பேரோ டீச் பண்ணணும்னு நினைங்க.
ஏதாவது வண்டியில போறோம், அப்போ அதை பத்தி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால நான் முடிஞ்ச அளவுக்கு யூனிஃபார்மும் வாண்டு வச்சுப்பேன். வாண்டை பத்தி கேட்பாங்க, பேட்சை பத்தி கேட்பாங்க, உடனே ஆரம்பிச்சிருவோம் நாங்க அதை பத்தி சொல்றதுக்கு. சோ அதுக்கான சான்ஸை நீங்க தேடி, ஆனா நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க, இன்னும் நிறைய தேடிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னும் நிறைய பேருக்கு இதை கொண்டு சேர்ப்போம். இப்ப நமக்கு சென்டர் வேற வந்துருச்சு, அட்லீஸ்ட் சென்டருக்கு வர சொல்லலாம். ஒரு இன்னும் பிளாக் மேஜிக் இல்லாத ஒரு உலகம் வேணும், சோல் அட்டாச்மெண்ட் பத்திய புரிதல் இருக்கிற ஒரு உலகம் வேணும். ஒருத்தங்களுக்கு ஒரு டிசீஸ் வருதுன்னா அது ஏன் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குன்றதையும் அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா சொல்யூஷன் இல்லாம ஏன் கஷ்டப்படுறோன்னே தெரியாமையே, நான் வந்து இன்னும் ஞாபகம் இருக்கு, pvh வந்துட்டு பேப்பர் படிக்கும் போது நம்மளுடைய விஷயமே மாறுது. ஒரு தடவை ரெண்டாவது கிளாஸ் முடிச்சுட்டு நான் பாக்குறேன், ஒரு சென்சிங்லாம் அப்ப ஆரம்பிக்கிறோம், வரவங்களுக்கு எல்லாம் சென்ஸ் பண்றோம், சொல்றோம். பேப்பர்ல குடும்பத்துடன் தற்கொலைன்னு பார்த்துட்டு சென்ஸ் பண்ணா பிளாக் மேஜிக் காரணம் அப்படிதான் காமிக்குது. அப்போ ஒரு சின்ன ஒரு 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 அஃபர்மேஷன், ஒரு டிஸ்டன்ட் ஹீலிங், அதுல அவங்க பிரச்சனையே தீர்ந்திருக்குமே, ஒரு சூசைட் வரைக்கும் போயிருக்காதே, அப்போ நம்ம ஒரு ஒரு வீட்டுக்கும் நம்ம இதை கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு இது. அந்த மாதிரி நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இதை பத்தி ஒரு அவேர்னஸ். ஏன்னா pvh is giving us very ரொம்ப ரொம்ப சிம்பிளான எளிமையான ஒரு இது கொடுக்குது. அதை நம்மள ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருந்து நம்ம கொண்டு போவோம்.
தான் சொல்லிட்டு இருக்கோம். எல்லாரும் உங்களுக்கு முடிஞ்சு நமக்கு நம்ம காரணம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். என்னால முடியாது, என்னால வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நினைக்கணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதுதான் மத்ததெல்லாம் பின்னாடி நடக்கும். அதுதான் ஸ்ரீநிதி சொன்னாங்க. சூப்பரா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்க டிராவல் பண்ண அந்த ஒரு 10 year, 10 12 24 கிட்டத்தட்ட 14 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சார் கூடவே டிராவல் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்மளை காட்டிலும் நிறைய அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒவ்வொன்றையும் அது பாடமா லிசன். இன்னைக்கும் அதே தான், ஒரு கிளாஸுக்கு போகும்போது சார் தூக்கி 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 வீசு. நான் ஒவ்வொரு கிளாஸையும் சொல்லுவேன், நிறைய விஷயங்கள் போட்டுக்கிட்டே இருப்பாரு. நமக்கு என்னத்தை கேப்சர் பண்றோம், என்னத்தை கேட்ச் பண்ணி நம்ம கொண்டு போறோம். நிறைய ஒவ்வொரு கிளாஸும் பேசிக்கா தான் இருக்கும். பட் ஒவ்வொரு கிளாஸ்லயும் நமக்கு ஒரு புது புது விஷயங்கள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் வந்து சாரோட வீடியோஸ் அவ்வளோ வீடியோஸ் இருக்கு. சின்ன சின்ன, அதுவும் இப்ப வந்து ரொம்ப சின்ன சின்னதா ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அது த்ரூ நமக்கு வந்து என்ன பிரச்சனையோ அதை நீங்க ஸ்க்ரோல் பண்ணா போதும். எனக்கு தலைவலி இருக்கு, இல்ல வந்து எனக்கு வயிறு வலி இருக்கு, இல்ல சோல் அட்டாச்மெண்ட் சம்திங் எல்லாத்துக்குமே வந்து நாங்களாம் நாங்க ஸ்ரீநிதியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இப்ப நாங்க வந்த காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. ஏதோ ஒரு பேசிக் கிளாஸ் எடுப்பாரு, 2 நாள் கிளாஸ் எடுப்பாரு, ஓடுவோம். அங்க போகும்போது நாங்க வந்து மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணுவோம், சார் இது எதனால சொன்னாரு, ஏன்னா தேடுதல் அதிகமா இருந்தனால ஓடிக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு எல்லாம் ஈஸியா கிடைச்சனால அதனுடைய வேல்யூ இல்லை.
அதான் உண்மை. ஏன்னா அந்த டைம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேசிக் ஒர்க் ஷாப் நடக்கும், ஒரு நேச்சர் பீயிங்ஸ் ஒர்க் ஷாப் நடக்கும், லேடிஸ் ஒர்க் ஷாப்பு, சார் குக்கை பத்தி சாப்பாடை பத்தி பேசுவாரு. ஒரு அதுவும் இல்லாம ஃபுல் கிளாஸ் வரவே வராது. என்ன ரீசன் பாத்தீங்கன்னா ஹீலிங்க்கு வேண்டி நிறைய பேர் ஏறிடுவாங்க. ஏறினாங்கன்னா அவர் ஹீலிங் தான் எனக்கு ஃபர்ஸ்ட், நான் ஹீலர், நான் ஹீல் பண்ணதான் இதுக்கு தான் நான் வந்திருக்கேன்ட்டு பண்ணி விட்டுருவாரு. அப்ப கிளாஸே கிடைக்காது. நமக்கு ஒரு டிசப்பாயிண்டட் இருக்கும், என்னடா நம்ம கிளாஸ்க்கு வேண்டி போனோம், சார் வந்து கிளாஸ் எடுக்காம ஹீலிங்கா பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணல் வரும். ஆனால் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கத்துக்க முடியாத விஷயத்த கொரோனா த்ரூ வந்து நம்ம நிறைய கத்துக்கிட்டோம். கொரோனா த்ரூ, கொரோனா டயத்துல அந்த மாதிரி ஒரு டைம் 365 டேஸ் பாத்தீங்கன்னா சாருக்கா நமக்கு வேண்டியா நம்மளோட பீப்புளுக்கு வேண்டியான்லாம் தெரியாது. லாக்டவுன் வரும், மறுபடியும் பாத்தீங்கன்னா மலேசியா லாக்டவுன் போட்டிருப்பாங்க உங்களுக்கு. அதனால சார் வந்து அவ்வளோ கிளாஸ் கொடுத்தாரு. கொடுத்து அப்பவும் நாலேஜ் அதுல இருக்கிறத எல்லாமே வந்து யூடியூப்ல போட ஆரம்பிச்ச பின்னாடி எல்லாமே ஈஸியாகி போச்சு. இன்னைக்கு இத்தனை டீச்சர்ஸ், நம்மளோட டீச்சர்ஸ் ட்ரைனிங் இதுல பார்த்தோம்னா நம்மளோட தமிழ்நாட்டிலே அத்தனை டீச்சர்ஸ் இருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு கண்ட்ரிலையும் நிறைய டீச்சர்ஸ் வந்திருக்காங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அவரோட உழைப்பு, சாரோட உழைப்பு. அதே மாதிரி தமிழ்நாடு, இந்தியா பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அளவுக்கு நமக்கு கொண்டு வந்து இந்த அளவுக்கு பெருசா இப்ப பெரும்பாக்கம் அப்படின்னா அந்த பெரும்பாக்கம் இன்னைக்கு வந்து ஒரு பூஞ்சோலையா இருக்குது. பால் அதை நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஃபுல்லா வந்து ஒண்ணுமே வராது. ஃபர்ஸ்ட் டைம் போய் நம்ம இனாகிரேஷன் போகும்போது எப்படிடா அந்த இடத்துக்கு நம்மளே ஒண்ணுமில்ல, நான் கூட சொல்லியிருக்கேன், இத்தனை கிலோமீட்டர் தள்ளி போக முடியுமா, மக்கள் எப்படி வருவாங்க, எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பயந்த காலம் இருந்துச்சு. இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஆகி போச்சு. நீ அடுத்து இன்னைக்கு கிளாஸ்ல கூட நாங்க
பயந்ததா கூட்டு ஸ்ரீநிதி இவங்க வந்து கோயம்புத்தூர்ல வச்சாவது ஏதோ நாங்க திருப்பூர்ல இருந்து டவால்னு வந்துடுவோம், அங்க கொண்டு போய் போட்டீங்களா அப்படின்னாங்க. நானும் சொல்றேன், நானும் கோயம்புத்தூர்காரதாம்மா, நான் என்னமா செய்யறது, இங்கதான் வந்து சார் எங்க நிறைய இடம் போயிருப்போம், போகும்போதெல்லாம் செக் பண்ணுவாரு. செக் பண்ணிட்டு 80% சொல்லுவாரு, இதுன்னு சொல்லுவாரு. இந்த இடம் வந்து பெர்சன்டேஜ் எல்லாம் சொல்ல முடியினாரு. அப்ப நான் இதுல இருக்க நெகட்டிவ்ஸ் தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன், சார் என்ன பண்ணலாம். அப்ப சார் கேட்டு தண்ணி இருக்கா அப்படின்னாரு. அப்ப பார்த்தா ஆறு இருந்தது. சரி யாரோ வந்து இங்க ஏதோ 5 வருஷத்துக்கு அப்புறம் செய்வாங்க, சார் தானே இடம் வாங்க சொல்றாருன்னு சொல்லிட்டு வாங்கினா. ஆனா அந்த வேலையும் நான் செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா அந்த ஒரு பாக்கியம் தான் சொல்லணும், அது வேலைன்னு சொல்லக்கூடாது, அந்த ஒரு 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 வேலை கொடுப்பனை. ஆமா, அது இருந்தது. அந்த மக்களும் ரொம்ப நல்ல ரிசீவிங் மக்கள் அங்க. இப்ப வந்து மதுராந்தகத்தை வந்து சர்வதேச நகரமா பண்ண போறதா கவர்மெண்ட் அறிவிச்சிருக்கு.
Yes yes.
2000 acre இத போட்டிருக்காங்க. ஸ்மார்ட் சிட்டி, இன்டர்நேஷனல் ஸ்மார்ட் சிட்டியா மதுராந்தகத்தை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் டெண்டர் விட்டுருக்காங்க. 20,000 சதுரடி, 20,000 சதுரடிக்கு மாஸ்டர் பிளான் தயாரிக்க கவர்மெண்ட் வந்து டெண்டர் விட்டுருக்காங்க. ஸோ அது கண்டிப்பா வேற லெவல்ல போகும்போது நம்ம சென்டர்.
கண்டிப்பா.
Super information Srinidhi.
ஆமா, போட்டிருந்தாங்க. கண்டிப்பா. இந்த மதுராந்தகமும் செங்கல்பட்டாப்பா?
மதுராந்தகம் மேடம், Madurantakam
Madurantakam,
Madurantakam தான் போட்டிருந்தாங்களா?
மதுராந்தகம் தான் போட்டிருந்தது. சர்வதேச நகரம் ஆகுது அப்படி.
பெரும்பாக்கம்.
என்னன்னா அங்க இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி அந்த ஊரே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போகும்போது அந்த சார் வந்து டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு வேண்டி ஒரு டைம் ஒரு 4 டேஸ் வந்து நாங்க அங்க ஸ்டே பண்ணோம். அந்த டைம் டெய்லி காலையில மதுராந்தகம் போயிட்டு திரும்பி நைட் போகணும், திரும்பி வரணும். ரொம்ப ஒரு டாஸ்காவே இருந்துச்சு. என்னடா இவ்வளோ தூரம் மக்கள்லாம் எப்படி வருவாங்க, இங்க போய் சென்டரை போட்டாங்களே, மனசுக்குள்ளேயே அந்த எனர்ஜி, ஐயோ நம்ம எனர்ஜி கொடுக்க கூடாதுன்னு தோணும், பட் இருந்தாலும் இவ்வளோ தூரத்துல போய் போட்டாங்களே என்ன பண்றது, எப்படி போவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் அப்படி இருந்துச்சு. அதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்ல விஷயம் எங்க இருந்தாலும் போய் சேரும் அப்படிங்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட சென்டர் தான். இப்ப இந்த சென்டர்ல வந்து அடுத்து இன்னைக்கு நான் கிளாஸ்ல கூட அதை தான் வந்து நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன். இப்ப வந்து எல்லாரும் வந்து இங்க வர முடியல அப்படி சொல்றீங்க, நம்மளால வந்து ஒரு லேடி வந்து ஸ்டிக்கோட வந்திருந்தாங்க. மேடம் 8 வருஷமா எனக்கு வந்து நடக்க முடியாது மேடம், எனக்கு வந்து சுளுக்குன்னு சொல்றாங்க. ஆனா சுளுக்கு எடுக்கிறவனை பாக்குறதுக்கு கூட எனக்கு பக்க ஆள் இல்லை மேடம், எனக்கு ஏன்னா இல்லாம பக்கத்திலே இருந்தாங்க மேடம், நாங்க போறக்குள்ள இல்லை அப்படின்ட்டு ஒரு லேடி இன்னைக்கு கிளாஸ் வந்திருந்தாங்க. அப்பதான் நான் சொன்னேன், எப்பம்மா உங்களுக்கு வந்து எந்த நேரம் எந்த டைம் எப்ப வரணும்னு இருக்கோ அப்பதாம்மா வரவிடும். இப்ப இனி ஒரு பிரச்சனை, அந்த லேடியை வச்சு நான் ஒரு எடுத்தேன். இந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனை உள்ளவங்க, ஒரு ஒரு என்னது ஒரு நோய், அரிய நோய், ஏதோ ஒரு சம் வியாதியோட இருக்காங்க, பிளாக் மேஜிக் எப்படினாலுமே ஒரு நோய் ஹீல் ஆகணும்னா பிளாக் மேஜிக் ரிமூவல் ஆகும். 7000 லெவல் பிளாக் மேஜிக் ரிமூவல் ஆகும் சென்டர்ல. அப்ப அவங்களுக்கு 1 or 2 days stay பண்ணி அந்த இடத்துல தங்கி தான் ஹீல் பண்ணணும். ஏன்னா வந்து அங்க போகும்போது ரெடி ஆகும். நம்ம அப்படியே வெளியே ஆறாக்கு வெளியே இருந்து நம்ம போறோம் நல்ல இடத்துக்கு, ஒரு பாசிட்டிவான ஒரு கோயிலுக்கோ, இப்ப சார் வராரு, ஒரு ஒரு நீங்க வரீங்க, உங்ககிட்ட இருக்கிற சோல்லாம் ஓ இங்க போனா இவன் புடிச்சு வச்சுக்குவாங்க, நம்மள எங்கேயோ அனுப்பி விட்டுருவாங்கன்னு, அது என்னது நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சோலா இருந்தா என்ன பண்ணும், நம்ம சாரோட கிளாஸ் சென்டர் நம்ம உள்ளுக்கு என்ட்ராகிறதுக்கு முன்னாடி எங்கேயோ அது வெளியே ஓடிடும், நம்மளை விட்டு ஓடி ஒளிஞ்சுக்கும். அப்புறம் இவங்க முடிச்சுட்டு வெளியே வருவாங்க, தொத்திட்டு வந்துடும். அப்போ சார் உங்க கிளாஸ்க்கு வந்தா எனக்கு ரெடி ஆச்சு, நல்லா இருந்தேன் நான் அந்த டே, ஏன்னா அந்த எனர்ஜி லெவல் இருக்கிற வரை ஒரு 1 டே ஒரு 1.5 டேஸ் அந்த எனர்ஜி லெவல் இருக்கிற வரை அவங்க நல்லா இருப்பாங்க. அடுத்து மறுபடியும் எனக்கு இந்த மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி பீப்புளுக்கு வந்து ஒரு 3 டேஸ் 4 டேஸ் அங்க ஸ்டே பண்ணி அங்க போய் டெய்லி போய் ஹீல் பண்ணி ரூட் காஸ்ட் எடுக்கணும். அந்த ஃபுல்லா இருக்கிற அந்த ரூட் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை ஃபுல்லா சால்வ் ஆகி அவங்க ப்ராப்ளம் இல்லாம வரணும் அப்படின்னா அங்க 2-3 நாள் ஸ்டே பண்ணணும். நிறைய கொஞ்சம் இனி அதிகமான வியாதி இருந்துச்சுன்னா நீ ஒரு 4-5 நாள் கூட இருக்கணும். ரெண்டாவது ஹீல் பண்ற கூட இருக்கிறவங்க அவங்களால ஹீல் பண்ண முடியாது. அப்ப கூட வந்தவங்களுக்கு ஹீல் பண்ண கத்து கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு டேக் டைம் வேணும். அதுக்கு வேண்டி இப்ப நம்ம அங்க ஒரு டாம் மாதிரி ஒண்ணு கட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நம்ம எல்லாரோட ஒத்துழைப்பும் இருந்தால் மட்டும்தான் இனி சீக்கிரம் இனி நிறைய பேர் கியூர் ஆகணும். அப்போ அதுக்கு நம்மளான எந்த வகையிலையாவது பிசிக்கலா இருக்கலாம். நான் இன்னைக்கு கிளாஸ் என்ன சொன்னேன்னா, நீங்க ஏதாவது சிமெண்ட் கடையோ மணல் கடையோ டைல்ஸ் கடையோ என்ன ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ண முடிஞ்சா கூட நீங்க ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி நம்ம இதுல யாராவது அப்படி இருந்தாலுமே வந்து நம்ம ஹெல்ப் பண்ணலாம். நம்ம கைகள்ல இணையணும், நிறைய இணைஞ்சுதான் சீக்கிரம். இப்ப 60 நாள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இனி சீக்கிரம் நடக்கும், பொருட்கள் சீக்கிரமா நமக்கு கிடைக்கும். இல்ல மேடம் எனக்கு இங்க இப்படி இருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு, எனக்கு தெரியலன்னு நிறைய பேருக்கு வந்து தெரியாம இருக்கலாம். அதனாலதான் இதை நான் அனௌன்ஸ் பண்றேன். கண்டிப்பா வந்து உங்களோட ஒத்துழைப்போட நம்ம அந்த டாம் கட்டிட்டோம்னா இனியும் நிறைய பீப்புள் வந்து கியூர் ஆயிட்டு போவாங்க ஈஸியா. நம்ம வந்து கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. போப்பா நீ பெரும்பாக்கம் போ, நீ சென்டருக்கு போ, போய் 4 நாள் ஸ்டே பண்ணி அங்க கத்துக் கொடுக்குறதுக்கு டீச்சர்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க. அப்ப டீச்சர்ஸ் அங்க இருக்காங்க, அங்க போய் கத்துக்கிட்டு நீங்க கியூர் ஆயிட்டு வாங்க அப்படின்னு நம்ம அனுப்பலாம். ஓகேவா ஸ்ரீநிதி பேசுங்க.
ஆமா, இல்ல அந்த சோல் எலிவேஷன் வந்து நீங்க சொல்றீங்க, சோல் பேஷன்ஸா இருக்கும்போது கண்டிப்பா இப்ப சார் வந்து எப்ப சோல் எலிவேட் பண்றாரு, டார்க் எனர்ஜி ரிமூவ் பண்றாரு பாத்தீங்கன்னா வந்த உடனே செய்ய மாட்டாரு. உக்காந்து ரெண்டு கிளாஸ் ஃபுல்லா முடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணுவாரு. அப்பதான், ஏன்னா சோல்ஸ் வந்து எல்லா சோல்ஸுமே ரெடி ஆகி இருக்க மாட்டாங்க. கிளாஸ் வரும்போது, அதுவும் சிவா சார் கிளாஸ்ல வரும்போது நிறைய பீயிங்ஸ் வருவாங்க கூட, போரோபுதூர் பீயிங்ஸ் எல்லாம் வருவாங்க. அப்போ அவங்க அங்க வந்து கிளாஸஸ் நடக்கும். அப்போ அந்த சோல்ஸ் வந்து ரெடி ஆவாங்க. நான் வந்து மன்னிச்சு மறந்து எதனால இங்க மாட்டிட்டு இருக்காங்களோ அப்ப சோல் பேஷன்ஸ் எல்லாம் முதல்ல சிவா சார் கிளாஸ பார்க்கணும், ஃபுல்லா பார்க்கணும். பார்க்கும்போது ஏதோ ஒண்ணு அந்த சோலுக்கு தேவையான லெசன் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம், ஆனா அந்த சோலுக்கு தேவைப்படும். அந்த பாடத்துல அந்த 6 மாடியூலையோ, எமோஷனல் ஃப்ரீடம் ஹீலிங்லயோ, ஆர்ட் ஆஃப் டையிங்லயோ ஏதோ ஒண்ணு அந்த சோலுக்கு தேவையான ஒரு விஷயம் கிடைக்கும். கிடைச்சி அதுக்கான ஆன்சர் கிடைச்சி அது ஆன உடனே சோல் எலிவேஷனுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அதனால நான் என்ன எப்பயும் சொல்வேன், ஏன்னா நம்ம டீச்சர்ஸ் கிளாஸ் அதெல்லாம் நல்லா இருந்தாலும் ஸ்பெசிபிக்கா நம்ம ஒரு ஒரு டாபிக் தான் பேச முடியுது, டைம் இருக்காது. நம்ம வந்து எப்படியும் ஆரம்பிச்சோம்னா 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல நம்ம என்ன சொல்ல முடியும்? அப்ப அதுல ஒரு சோல் எலிவேஷன் நம்ம போடும்போது முழுமையா அது நடக்க சான்ஸ் வந்து கம்மி. ஏன்னா சப்போஸ் அந்த சோல்ஸ் வந்து அந்த ஆறாவ சாரோட அந்த கனெக்ஷன் அங்க பண்ணும் போது டக்குன்னு போயிடலாம். இல்லைன்னா டீச்சிங் வேணும். அப்போ நம்ம உட்காந்து அதை பார்க்கும் போது அந்த சோலுக்கான ஒரு லெசன் கிடைக்கும். கிடைக்கும் போது அவங்க போயிடுவாங்க. சோ நம்ம முதல்ல டீச் பண்ணணும். நிறைய சாரோட பாடங்களை பார்க்க பார்க்க அந்த மாதிரி பேஷன்ஸ் யாராவது இருக்கீங்க, டார்க் எனர்ஜி இருக்கு, இல்ல உங்களுக்கு வந்து நிறைய எமோஷன் இருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தா சாரோட ஒர்க் ஷாப்பை திரும்ப திரும்ப பாருங்க. நிறைய 7000 ஒர்க் ஷாப் இருக்கு. நான் வரும்போது ஒரே ஒரு வீடியோ கூட கிடையாது. அப்ப நாங்க வந்து இது பண்ணோம்னா இப்ப 7000 போட்டிருக்காரு, வித விதமான லாங்குவேஜ்ல போட்டிருக்காரு, அடிச்சு தள்ளி நவுத்திக்கிட்டே இருக்கிறாரு அவரு. ஆனா அதுல இருந்து நம்ம கத்துக்கிறோமா? இன்னமும் நாங்க பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ண எனக்கு சிரிப்பா வரும். சார் கிளாஸ்ல இருந்தே கத்துக்கல, நம்ம கிளாஸ்ல இருந்து இவங்க என்ன கத்துக்க போறாங்க அப்படின்னு தோணும். அதனால நீங்க வந்து சாருடைய இதுல நீங்க பாருங்க, பார்க்க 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 அவங்க சாரோட ஆறால உங்க அந்த சோல் கனெக்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா டைம் வரும்போது அவங்க போயிடும். அதனால நிறைய பாருங்க, கிளாஸ் டீச்சிங்ஸ் தான் ரொம்ப.